வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி வேட்பாளராக மாவை சேனாதிராஜாவை முன்னிறுத்துவது குறித்து ஆராய்வு. அனுராதபுரத்தில் நில அதிர்வு. ஜனாதிபதியின் யோசனையை நிராகரித்தது ஐக்கிய மக்கள் சக்தி. மின் கட்டணம் மேலும் குறைக்கப்படும், Kanchana wijasekara தெரிவிப்பு. கிளப் வசந்தாவுக்கு நடந்ததே உனக்கும் நடக்கும், சுகாதார வைத்திய அதிகாரிகளுக்கு அச்சுறுத்தல். கொக்கு தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவு. ஓமானில் பள்ளிவாசலுக்கு அருகில் துப்பாக்கிச்சூடு, 4 பாகிஸ்தான் பிரஜைகள் பலி. எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் பொது வேட்பாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜாவை முன்னிறுத்துவது குறித்து ஆராயப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. இம்முறை ஜனாதிபதி தேர்தலில் தமிழ் மக்களின் வாக்குகள் தீர்மானமிக்கவையாக அமைய உள்ளன. இந்நிலையில் பொது தமிழ் வேட்பாளர் ஒருவரை களமிறக்குவது தொடர்பான தமிழ் தேசிய அரசியல் பரப்பில் செயற்படுகின்ற பல அரசியல் கட்சிகள் கூட்டிணைந்து பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றன. இந்த நடவடிக்கைகள் அண்மையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெருந்தலைவரான இரா சம்பந்தன் காலப்படத்தை அடுத்து ஸ்தம்பித்திருந்தது. இந்நிலையில் தற்போது மீண்டும் இது குறித்த செயற்பாடுகள் ஆரம்பமாகியுள்ளன. இதன்படி மாவை சேனாதிராஜாவை பொது வேட்பாளராக களமிறக்குவது தொடர்பாக தமிழ் கட்சிகள் அவதானம் செலுத்தியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருந்தன. இது தொடர்பாக எமது செய்திச் சேவைக்கு கருத்து தெரிவித்த தமிழ் தேசிய மக்கள் கூட்டணியின் தலைவர் CV Vigneswaran, Mavai சேனாதிராஜாவின் பெயர் இதற்காக பரிசீலிக்கப்பட்ட போதும் இன்னும் உத்தியோகபூர்வமாக எந்த தீர்மானமும் எடுக்கப்படவில்லை என்று தெரிவித்துள்ளார். பொது வேட்பாளர் விடயம் தொடர்பாக நாளைய தினம் தமிழ் அரசியல் கட்சிகளும் சிவில் பொது அமைப்புகளுக்கான இடையில் பேச்சுவார்த்தை இடம்பெறவுள்ளது. இதன்போது இந்த விடயம் குறித்து ஆராயப்படும் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். அனுராதபுரத்தில் சிறிய அளவிலான நில அதிர்வு ஒன்று உணரப்பட்டுள்ளது. புவி சரிதவியல் மற்றும் சுரங்க பணியகம் இதனை அறிவித்துள்ளது. இந்த நில அதிர்வு ரிக்டர் அளவுகோலில் 2.7 மெக்னிடியூனாக பதிவாகியுள்ளது. அனுராதபுரத்திலிருந்து வடக்கான 41 கிலோமீட்டர் தொலைவில் இந்த நில அதிர்வு பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தேசத்தை பாதுகாப்பதற்கான ஆதரவை வழங்கின எதிர்க்கட்சித் தலைவர் உள்ளிட்ட அனைத்து உறுப்பினர்களையும் நான் மீண்டும் ஐக்கிய தேசிய கட்சியில் இணைத்துக் கொள்வதற்காக ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க யோசனையை ஐக்கிய மக்கள் சக்தி நிராகரித்துள்ளது. எதிர்க்கட்சித் தலைவர் அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பின் போது நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். தேசத்தை பாதுகாப்பதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி ஆதரவு அளித்தால் அதன் உறுப்பினர்களை ஐக்கிய தேசிய கட்சியில் இணைத்துக் கொள்வதாக ஜனாதிபதி தெரிவித்தார். எனினும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் உறுப்பினர்களான பிரசன்ன ரணதுங்க, பிரசன்ன ரணவீர மற்றும் ரோஹித அபயகுணவர்த்தன உள்ளிட்டவர்களும் ஒரே மேடையில் நிற்பதற்கு எங்களுக்கு விருப்பமில்லை. இந்த வாய்ப்பை ஏற்பதற்கு நாங்கள் விரும்பவும் இல்லை. ஜனாதிபதி தேர்தலில் ranil விக்ரமசிங்கே போட்டியிடலாமா வேண்டாமா என குழப்பத்தில் உள்ளதாக தெரிகிறது. ஏனெனில் அவர் முன்னர் கூறியதை போன்று ஐக்கிய மக்கள் சக்தியின் உறுப்பினர்களின் ஆதரவை பெற முடியாமல் போயுள்ளது.
எனினும் அவர் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடுவது ஐக்கிய மக்கள் சக்திக்கு சாதகமாக அமையும் என நாடாளுமன்ற உறுப்பினர் SM Marikkar தெரிவித்துள்ளார். இன்னும் 3 வருடங்களில் மின்சார கட்டணம் மேலும் குறைக்கப்படும் என மின்சக்தி மற்றும் வலுசக்தி அமைச்சர் Kanchana wijasekara தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு கருத்துரைத்த போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். சட்டத்தரணிகள் மூலம் வாதாட என்னிடம் பணம் இல்லை, வைத்தியர் அர்ச்சுனா குரல் பதிவு உள்ளடக்கம். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் முன்னாள் பதில் வைத்திய அத்தியஸ்தகர் ராமநாதன் அர்ச்சுனாவை சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் வைத்திய நடவடிக்கைகளில் ஈடுபட சாவகச்சேரி நீதிமன்றம் தடை விதித்ததோடு அவரை 75,000 ரூபாய் பெறுமதியான தலா 5 சரீர பிணைகளில் விடுவித்துள்ளது. தொலைபேசியில் அச்சுறுத்தியமை, பேசி தொந்தரவு செய்தமை என சில வைத்தியர்களால் தனித்தனியாக 5 வழக்குகள் வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு எதிராக தொடக்கப்பட்டிருந்தன. அந்த வழக்குகள் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது வழக்கு தொடுநர்கள் சார்பாக நா. குருபரன், திருக்குமரன் உள்ளிட்ட 4 சட்டத்தரணிகள் ஆஜராகியிருந்தார்கள். எதிராளி சார்பாக சட்டத்தரணிகள் எவரும் ஆஜராக இருக்கவில்லை. வைத்தியர் அர்ச்சுனாவிற்கு தன் பக்கம் நியாயங்களை முன்வைக்கும் சந்தர்ப்பம் வழங்கப்பட்டது. இருபக்க வாதங்களையும் செவிமடுத்த நீதிவான் வைத்தியர்கள் தொடர்பாக முன்வைக்கப்பட்டுள்ள குற்றச்சாட்டுகளுக்கான ஆதாரங்களுடன் சாவகச்சேரி காவல் நிலையத்தில் முன்னிலையாகி வாக்குமூலம் அளிக்குமாறு வைத்தியர் அர்ச்சுனாவுக்கு உத்தரவிட்டதோடு ஒவ்வொரு வழக்கிலிருந்தும் தலா 75,000 ரூபாய் சரீர பிணையில் விடுவித்துள்ளார். எதிராளி ஆதாரங்களுடன் வாக்குமூலம் வழங்காவிட்டால் அவர் மீது வழக்கு தொடரலாம் எனவும் காவல்துறைக்கு நீதிவான் அறிவுறுத்தியுள்ளார். மேலும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் சுமூகமான செயற்பாட்டிற்காக முன்னாள் பதில் வைத்திய அத்தியஸ்தகர் அர்ச்சுனாவை வைத்தியசாலையின் நிர்வாக செயற்பாடுகளில் தலையிடவும் வைத்தியசாலைக்குள் நுழையவும் தடை உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதன் போதிலும் வைத்தியசாலையில் விடுதிக்குள் தங்குவதற்கு மாத்திரம் அவருக்கு நீதிவான் அனுமதி வழங்கியுள்ளார். இதனைத் தொடர்ந்து வழக்கு விசாரணை இம்மாதம் 31ஆம் தேதிக்கு தவணையிடப்பட்டுள்ளது. கிளப் வசந்தாவுக்கு நடந்ததைப் போன்று உனக்கு நடக்கும் என கொக்கிராவ சுகாதார வைத்திய அதிகாரிக்கு எதிராக அச்சுறுத்தல் சுவரொட்டிகள் ஒட்டப்பட்டு கொலை மிரட்டல் விடுவிக்கப்பட்டமை மற்றும் சுகாதார வைத்திய அலுவலகம் மீது கருப்பு எண்ணெய் பூசிய சம்பவம் என்பன தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் கொக்கிராவ வைத்திய அதிகாரி அலுவலகம் கொக்கிராவ காவல் நிலையத்தில் செய்த முறைப்பாட்டின் பிரகாரம் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளார்கள். அங்கு ஒட்டப்பட்டிருந்த சுவரொட்டிகளில் கொக்கிராவ வைத்திய அதிகாரியை கொக்கிராவை விட்டு வெளியேறுமாறும் இல்லையெனில் கிளப் வசந்தாவுக்கு ஏற்பட்ட நிலைமை ஏற்படும் என அச்சுறுத்தப்பட்டிருந்தது. சந்தேக நபர்கள் அங்குள்ள 3 கட்டடங்கள் மீது கருப்பு எண்ணெய் வீசி தாக்குதல் நடத்தியுள்ளார்கள். நஞ்சு கலந்ததாக கூறப்படும் பல கோடி ரூபாய் பெறுமதியான கோதுமை மாவை கைப்பற்றிய கொக்கிராவை சுகாதார வைத்திய அதிகாரி இது தொடர்பில் 2 பேருக்கு எதிராக வழக்கு தாக்கல் செய்துள்ள பின்னணியிலேயே இச்சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இதனையடுத்து இந்த செயல் மூலம் அச்சுறுத்தல் விடுவிக்கப்பட்டிருக்கலாம் என காவல்துறையினர் சந்தேகம் எழுந்துள்ளது.
தேர்தல் ஆணைக்குழுவின் அதிகாரிகளுக்கும் நிதியமைச்சின் அதிகாரிகளுக்கும் இடையில் நாளைய தினம் சந்திப்பு ஒன்று இடம்பெறவுள்ளது. ஜனாதிபதி தேர்தல் நடத்துவதற்காக நிதி உள்ளிட்ட பல்வேறு விடயங்கள் தொடர்பில் இதன்போது கவனம் செலுத்தப்பட உள்ளதாக தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தேர்தல் ஆணைக்குழுவிற்கு இன்று இடம்பெற்ற செய்தியாளர் மாநாட்டில் கலந்து கொண்டு தெரிவித்துள்ளார். 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது 2.7 பில்லியன் ரூபாய் செலவிடப்பட்டிருந்தது. அதன் பின்னர் 2019ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது 4.5 பில்லியன் ரூபாய் செலவினம் ஏற்பட்டிருந்தது. இந்நிலையில் தற்போது பொருட்களின் விலையேற்றம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களினால் எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக 10 மில்லியன் ரூபாய் செலவு ஏற்படும் என மதிப்பிடப்பட்டுள்ளது. இது அரசாங்க அச்சக திணைக்களம் மற்றும் காவல்துறைக்கு ஒதுக்கப்பட வேண்டிய தொகையில் அடங்கும். எனவே ஏற்கனவே மதிப்பிடப்பட்டுள்ள தொகையில் எந்த ஒரு தடையுமின்றி தேர்தலை நடத்த முடியும். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலுக்கான ஆரம்பகட்ட பணிகளை முன்னெடுக்குமாறு அதனுடன் தொடர்புடைய சகல நிறுவனங்களுக்கும் அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake குறிப்பிட்டுள்ளார். அரசியலமைப்பில் தற்போது திருத்தம் மேற்கொள்ளப்பட வேண்டிய அவசியம் இல்லை என சட்டத்தரணிகள் கூட்டமைப்பு அறிக்கை ஒன்றின் ஊடாக வலியுறுத்தியுள்ளது. ஜனாதிபதியினரும் நாடாளுமன்றத்தினரும் பதவிக்காலத்தின் உச்சவரம்பை குறிக்க வேண்டிய அவசியம் தற்போது இல்லை. தற்போது முன்மொழியப்பட்ட திருத்தம் தேவையில்லாத விடயங்களை குழப்பமானதாக்கி தேர்தல் நடைமுறைகளை சீர்குலைக்கச் செய்யும் முயற்சியாக இருக்கலாம் எனவும் சட்டத்தரணிகள் கூட்டமைப்பு தெரிவித்துள்ளது. முன்மொழியப்பட்டுள்ள திருத்தமானது தேர்தல் நடைமுறையை குழப்புவதற்கு கையாளும் முயற்சி என குற்றஞ்சாட்டியுள்ள சட்டத்தரணிகள் கூட்டமைப்பு ஜனநாயக சக்திகள் இதனை எதிர்க்க வேண்டும் எனவும் கோரியுள்ளனர். முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழியின் மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் நிறைவடைந்துள்ளன. முல்லைத்தீவு மாவட்டத்தில் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி கடந்த வருடம் ஜூன் 29ஆம் தேதி இனங்காணப்பட்டது. இந்நிலையில் 3 கட்டங்களாக அகழ்வு பணிகள் முன்னெடுக்கப்பட்டு இதுவரை 52 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகள் மீட்கப்பட்டுள்ளன. அதற்குமே கடந்த 4ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட்ட மூன்றாம் கட்ட நடவடிக்கையும் இன்றுடன் குறித்த மனித புதைகுழி தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளதாக சட்ட வைத்திய அதிகாரிகள் கனக சபாபதி வாசுதேவ தெரிவித்துள்ளார். அமைச்சர் நிமல் ஸ்ரீ பால டி சில்வாவுக்கு மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றம் இன்று அழைப்பாணை அனுப்பியுள்ளது. ஐக்கிய மக்கள் சுதந்திர முன்னணியின் தலைமை அலுவலகத்துக்குள் பிரவேசிப்பதை தடுக்கும் வகையில் நுழைவாயில் பூட்டப்பட்டிருந்தமை தொடர்பில் அதன் பொதுச் செயலாளர் திலங்க சுமதிபால வழக்கு ஒன்றை தாக்கல் செய்திருந்தார். இந்த வழக்கு நேற்றைய தினம் மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு மேற்கொள்ளப்பட்டது. இதன்போது எதிர்வரும் 19ஆம் தேதி மாளிகாகந்த நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு அமைச்சர் நிமால் ஸ்ரீபால டி சில்வாவுக்கு அழைப்பாணை விடுவிக்குமாறு நீதிவான் லோச்சனி அபே விக்ரம உத்தரவிட்டுள்ளார். அரசியலமைப்பின் 83வது உறுப்புரிமையின் ஆ பிரிவை திருத்தம் செய்வதற்கான சட்டமூல வரைவை வர்த்தமானியில் வெளியிட அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது. அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான பந்துல குணவர்த்தன தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பில் 83வது உரிப்புரையில் ஜனாதிபதியின் பதவிக்காலம் மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலம் தொடர்பில் முரண்பாடுகள் நிலவுகின்றமை அவதானிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 6 வருடத்துக்கு மேல் என்பதற்கு பதிலாக 5 வருடங்களுக்கு மேல் என அரசியல் அமைப்பின் 83வது உறுப்பினமையில் ஆ பிரிவை திருத்தம் செய்ய கடந்த வாரம் அமைச்சரவை ஒப்புதல் அளித்தது. அதன் பிறகு சட்ட வரைஞரால் குறித்த திருத்தம் தொடர்பில் தயாரிக்கப்பட்ட சட்டமூல வரைவுக்கு சட்டம் அதிபரினால் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. ஓமான் தலைநகர் மஸ்கட்டுக்கு அருகிலுள்ள அல்வாடி அல் கபீர் பகுதியில் உள்ள பள்ளிவாசலுக்கு அருகில் நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நால்வரும் பாகிஸ்தான் பிரஜைகள் என அடையாளம் காணப்பட்டுள்ளார்கள். இச்சம்பவத்தில் காயமடைந்தவர்களில் மேலும் 30 பாகிஸ்தானர்களும் உள்ளதாக ஓமான் வெளிவிவகார அமைச்சு அறிக்கை ஒன்றில் குறிப்பிட்டுள்ளார். ஷியாக்களின் புனித நாளான ஆஷா தினத்தை முன்னிட்டு குறித்த பள்ளிவாசலில் பலர் கூடியிருந்த போது இந்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. தாக்குதல் நடத்தியவர்களின் நோக்கம் குறித்து எந்த தகவலும் கண்டறியப்படவில்லை என ஓமான் காவல்துறை அறிவித்துள்ளது. இதேவேளை அல்வாடி அல் கபீர் பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்குமாறும் உள்ளூர் அதிகாரிகளுடன் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குமாறும் ஓமானில் வசிக்கும் பாகிஸ்தானியர்களை ஓமானிய பாகிஸ்தானிய தூதுவர் அறிவுறுத்தியுள்ளார். ஒரு விளையாட்டு வீரனாக வெளியிலிருந்து வரும் சவால்கள் விளையாட்டிற்கு இடையூறாக இல்லாமல் தன்னால் முடிந்ததை அணிக்காக தொடர்ந்து செய்வேன் என இலங்கை அணியின் சகலதுறை வீரரான வனிந்து ஹசரங்க தெரிவித்துள்ளார். லங்கா பிரீமியர் லீக் கிரிக்கெட் தொடரில் நேற்று இடம்பெற்ற தம்புள்ள சிக்ஸஸ் அணிக்கு எதிரான போட்டியின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எந்த ஒரு விளையாட்டு வீரரும் அவர்களின் வாழ்க்கையில் கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ள நேரிடும் எனவும் அவற்றை தான் ஒவ்வொன்றாக எதிர்கொள்வதாகவும் வனிந்து ஹசரங்க தெரிவித்துள்ளார். இந்நிலையில் ஒரு வீரராக என்னால் என்ன செய்ய முடியும் என்பதை தான் அறிவதாகவும் வனிந்து ஹசரங்க மேலும் தெரிவித்துள்ளார். இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.